Hello friends, welcome to Samayal Drizzles.
கல்யாண வீடுகளில் பரிமாறக்கூடிய chow chow kootu ஈஸியாக டேஸ்டியாக எப்படி வீட்டிலேயே செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சவுச்சவை நம்ம ஒதுக்கிடுவோம். சவுச்சவ் மோர் குழம்பு, chow chow kootu ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. சவுச்சவில் தோலை சீவின பிறகு அதுக்கப்புறம் கையில் பிசு பிசுன்னு அந்த பால் ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண பிறகு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 2-3 தடவை தண்ணி சேர்த்து அலசிட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணி பாருங்கள். chow chow kootu சமைக்கிறதுக்கு முன்னாடி பாசிப்பருப்பு அரை கப்பளவு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சுடுங்க. chow chow kootu குக்கரில் தான் செய்ய போகிறோம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பருப்பை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்துக்கலாம். பருப்புலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 பெரிய பழுத்த தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் கீறி வச்சுருக்க 3 பச்சை மிளகாய், ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சவுசவையும் இந்த பருப்பு கூடவே சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது கூட 5 தட்டி வச்ச பூண்டு பல்லையும் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் லேசாக முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட்டு கொஞ்சம் திக்காக இருக்கணும், அதுக்கு தகுந்தது மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசில் வர வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் போதுமானதாக இருக்கும். சவுச்சவும் பாசிப்பருப்பும் ரொம்ப குயிக்காக வெந்து வந்துடும். அப்போ தான் நம்ம சவுச்சவை சாப்பிடும்போது ஃபீல் பண்ண முடியும், குழஞ்சிடாமல் இருக்கும். குக்கரில் ப்ரெஷர் இறங்கின பிறகு ஒரு தடவை கலந்து விடுங்க, மசிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சவுச்சவும் பாசிப்பருப்பும் வெந்திருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூட்டுக்கு மிளகாய்த்தூள் ஆப்ஷனல் தான், குறைவாக காரம் சேர்த்துக்கோங்க. கூட்டில் சேர்த்துருக்க மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வர குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணிடலாம். கால் மூடி அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக தேங்காய் மசாலாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. சவுச்சவு ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். அதே சமயத்தில் ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, ப்ளட் ப்ரெஷருக்கு, தைராய்டுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். அடிக்கடி சவுச்சவை டயட்டில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருங்க. பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடிக்கடி கலந்து விடுங்க. தேங்காய் சேர்த்த பிறகு ஒரு தடவை நல்லா கொதித்து வந்தால் போதும், ரொம்ப நேரத்துக்கு குக் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா இந்த கூட்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
தாளிப்புக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 சேப்பு மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துட்டு கூட்டில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. chow chow kootu இட்லி தோசைக்கு சூடான சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். பரிமாறும் போது 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
Healthy and simple ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் samayal drizzles.